வணக்கம் நண்பர்களே. இங்கு அமெரிக்காவில் என்னுடைய Stories of the True என்கிற நூலை முன்வைத்து தொடர்ந்த இலக்கிய சந்திப்புகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். ஏறத்தாழ ஒன்றரை மாதம் இங்கே இந்த சந்திப்புகள் நிகழும் என்று நினைக்கிறேன். சென்ற ஆண்டே திட்டமிடப்பட்டது. இந்த ஆகஸ்டில் என்னுடைய Stories of the True அமெரிக்காவில் எஃப்எஸ்சி பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு நல்ல தொடக்கம். ஏனெனில் இவ்வளவு பெரிய ஒரு பதிப்பகம் இதற்கு முன் தமிழ் இலக்கிய நூலை வெளியிட்டதில்லை. நண்பர்களே, ஐரோப்பிய மொழிகள் முழுக்க இந்த நூலை கொண்டு செல்லும் முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நூல் தமிழ் இலக்கியத்தை எந்த வகையிலே பிரதிநிதித்துவப்படுத்துகிறது? என்னுடைய மிகப்பெரிய படைப்பு என்று இதை கண்டிப்பாக சொல்ல முடியாது. என்னுடைய பெரும் படைப்பு என்பது வெண்முரசு தான். ஒரு நாள் அது உலக இலக்கிய வாசகர்களுக்கு கிடைக்கும். வெண்முரசை ஒட்டி அடுத்தபடியாக சொல்லப்படக்கூடிய படைப்புகள் இருக்கின்றன. பின்தொடர்ந்த நிழலும் குரல், விஷ்ணுபுரம், காவியம், கொற்றவை, காடு போன்றவை. இந்த நாவல்கள் எல்லாமே இன்னொரு ஐந்தாறு ஆண்டுகளிலே ஆங்கிலத்திலும் உலகிய மொழிகளிலும் கிடைக்கும். அவைதான் என்னுடைய பெரும் படைப்புகள். தமிழ் இலக்கியம் என்பது உலகத்தின் தலை சிறந்த இலக்கியங்களில் ஒன்று என்று நிறுவும் தன்மை அந்த படைப்புகளுக்கு உண்டு. உலகத்தில் எந்த மொழியில் யார் படித்தாலும் மகத்தான படைப்பு, நம் காலகட்டத்தின் தலை சிறந்த படைப்புகளின் வரிசையில் வரக்கூடியது என்றுதான் சொல்வார்கள். அதில் எந்த சந்தேகமும் உலக இலக்கிய வாசகனாக எனக்கு கிடையாது. உலக இலக்கிய அறிந்த எவரும் மாற்று கருத்தும் கொள்ளவும் முடியாது. ஆனால் தொடக்கம் என்பது அறமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த முடிவுதான் ஆங்கிலத்திலே முதல் முறையாக அறத்தை மொழிபெயர்த்தோம். ஏனெனில் அறம் ஒரு பெரிய அழைப்பு. தமிழில் என்னை நோக்கி வரக்கூடிய என்னுடைய வாசகர்கள் பெரும்பாலான வாசகர்கள் அறம் என் தொகுப்பு வழியாகத்தான் வருகிறார். ஆகவே ஆங்கிலத்திலே என்னுடைய நூலை மொழிபெயர்க்கும் போது அந்த கதைகளை முன்னிறுத்தலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அந்த எண்ணத்தை அடைந்தவர் என்னுடைய வாசகியும் அதனுடைய மொழிபெயர்ப்பாளருமாகிய பிரியம்வதா ராம்குமார் தான். இது ஏன் என்று சொல்கிறேனே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எனக்கு அறுபது வயதாகிறது. அது வரைக்கும் என்னுடைய ஒரு படைப்பு கூட சரியானபடி ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டதோ முன்வைக்கப்பட்டதோ கிடையாது. இந்திய ஆங்கில சூழலிலே என்னுடைய பேருக்கு எந்த அறிமுகம் கிடையாது. இந்தியாவின் இலக்கிய அரங்குகள் எதிலுமே நான் அழைக்கப்பட்டதோ சென்றதோ கிடையாது.
அதில் எனக்கு ஆர்வம் இருந்தது கிடையாது. என்னுடைய கவனம் முழுக்க தமிழில் தமிழ் வாசகர்களிடம் சென்றடைவது மட்டுமாகத்தான் இருந்தது. தமிழிலே ஒரு இலக்கிய இயக்கத்தை உருவாக்கி முன்னிறுத்த வேண்டும் என்ற என்னுடைய ஆசிரியர் எனக்கிட்ட கட்டளையை நிறைவேற்றும் பொறுப்பை மட்டும்தான் நான் நிறைவேற்றிக் கொண்டிருந்தேனே ஒழிய என்னை இந்திய அளவிலோ உலக அளவிலோ கொண்டு போகும் முயற்சி எதற்கு எந்த வகையிலான ஆர்வத்தை நான் காட்டவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த படைப்பு வந்தபோது அது சரியான வகையில் ஒரு தொடக்கமாக அமைய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அப்படி அமைந்தது. இன்றைக்கு தெலுங்கிலும் மலையாளத்தில் கன்னடத்தில் பிற இந்திய மொழிகளில் தொடர்ச்சியாக அறம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது தொகுதியை தெரியாத இலக்கிய வாசகர்கள் இந்திய அளவில் இல்லை என்ற நிலைமை உருவாகி இருக்கிறது. அதன் பிறகு இப்போது அமெரிக்காவிலே வெளியாகி இருக்கிறது. இதை ஒட்டி மேலும் தொடர்ந்து படைப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. என்னுடைய பிற படைப்புகளுக்கான வாசலை இது திறந்திருக்கிறது. இன்னொரு வகையில் இந்த படைப்பு முக்கியமானது. ஏனெனில் இன்றைக்கு அமெரிக்காவில் ஏராளமான புதிய தலைமுறை உருவாகி வந்து கொண்டிருக்கிறது. அதாவது தமிழகத்திலிருந்து இங்கு புலம்பெயர்ந்த தொழில்நுட்ப நிபுணர்களின் பிள்ளைகள் இங்கே பிறந்து வளர்ந்தவர்கள் பல லட்சம் பேர் இன்று இருக்கிறார்கள். அவர்களுக்கு தமிழ் அடையாளம் என்பதே கிடையாது. சிலர் வீட்டில் தமிழ் பேசுவார்கள், சிலர் தமிழ் பேசினா புரிந்து கொள்வார்கள், சிலருக்கு அது கூட கிடையாது. தங்களை தமிழர்கள் என்று அவர்கள் உணர்வதும் இல்லை. அவர்களுக்கு தமிழகத்தை பற்றிய ஒரு அறிமுகத்தை அளிக்கக்கூடிய படைப்பு இது. ஏன் அந்த படைப்பை இப்படிப்பட்ட ஒன்றாக அமைக்க வேண்டும்? திருக்குறள் இல்லையா, நாலடியார் இல்லையா, கம்பராமாயணம் இல்லையா என்றெல்லாம் கேட்கலாம். ஆனால் அவை பழங்காலம். உங்களுடைய பெருமிதங்களை நீங்கள் உங்கள் வாரிசுகளிடம் சொல்ல முடியாது, அவங்க நம்ப மாட்டாங்க. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவிலே பள்ளியிலேயே இனவாதம், மொழிவெறி, பண்பாட்டு அடிப்படைவாதம், சாதி, தீண்டாமை புகை அனைத்தையுமே கற்றுக் கொடுத்து விடுகிறார்கள். அதெல்லாம் இந்தியாவில் இருக்குன்னு யார் மறுக்க முடியும்? அப்படி இருக்க நம்முடைய பெருமையை மட்டும் நம்ம பிள்ளைகிட்ட சொன்னீங்கன்னா கதை விடுறதை தான் அவங்க நினைப்பாங்க. ஆகவே நம்முடைய யதார்த்தத்தை தான் நம்ம முன்வைக்கணும். நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான ஒடுக்குமுறை, பெண்ணடிமைத்தனம் அனைத்தையும் சொல்லணும். சொல்லி எது மிஞ்சுகிறது, எது ஓங்குகிறது, எது விஞ்சி நிற்கிறது என்று பார்க்கணும். அது அறம் செய்கிறது. அறம் இந்தியாவுடைய முழு இருளை முன்வைக்கும் படைப்பு. கூடவே அந்த இருளிலிருந்து விஞ்சி வரும் வெளி ஒளியை முன்வைக்கக்கூடிய படைப்பு. இங்கே கலிபோர்னியா பல்கலைக்கழகத்திலே ஒரு மாணவர்களுடான உரையாடலே நான் இதை சொன்னேன். இந்தியாவின் அனைத்து இருளையும் சித்தரிக்கும் ஒரு படைப்பு என்றால் அறம். இந்தியாவின் ஒளியை காட்டக்கூடிய படைப்பும் அறம் தான்.
இது ரொம்ப முக்கியமானது. அந்த சந்திப்பு நிகழ்ச்சி முடிந்த பிறகு இந்தியாவின் பிற மொழி சூழல்களிலிருந்து இங்கே குடியேறி இங்கே வளர்ந்த தலைமுறையினர் பலர் மிகுந்த உணர்ச்சிகரத்துடன் என்று வந்து பேசினாங்க. வங்காளிகள், கன்னடிகள், அவங்களுக்கு ஒன்றும் அவங்க தாய்மொழி எதுவும் தெரியாது. தன்னுடைய பெற்றோர் பிறந்த ஊர் என்று ஒரு ஊரின் பெயர் தெரியும், இந்தியாவை பற்றி தெரியும். அதில் ஒருவர் வங்காள பின்னணி கொண்ட ஒரு இளைஞர் சொன்னார், என்னுடைய வங்காள வேர்களை ஒரு அடையாளமாக அல்லாமல் ஒரு கலாச்சார தனித்தன்மையாக தேடிக்கொள்ள வேண்டுமோ என்ற எண்ணத்தை நான் அடைந்தேன் என்று சொன்னார். இன்னொரு கன்னட பெண் பேசும் போதே இங்கு இந்த இடத்திலே இந்தியாவினுடைய ஒரு பகுதி வந்து அமர்ந்திருப்பது எனக்கு நெகிழ்ச்சியை அளிக்கிறது என்று சொல்லி அழுதார், கண்ணீர் விட்டார். நண்பர்கள் அதை பார்த்தார். ஒரு நெகிழ்வான தருணமாக இருந்தது. அந்த வகையில் ஒரு பெரிய பாதிப்பை இந்த படைப்பு இங்கே அளித்துக் கொண்டிருக்கு. இது நாம் யார் என்று நம்மை காட்டுகிறது, நம்முடைய இழிவுகளுடன் நம்முடைய மேன்மைகளுடன் காட்டுகிறது. இப்படித்தான் நம்முடைய பண்பாடு நமக்கு அடுத்த தலைமுறைக்கு அறிமுகம் செய்ய முடியும். இதுல நூற்றுக்கணக்கான பண்பாட்டு உட்குறிப்புகள் இருக்கின்றன. இசை பற்றிய ஒரு பெரிய கதை இருக்கிறது, உணவு பற்றிய சித்திரங்கள் இருக்கின்றன, இந்தியாவின் சாதி அமைப்பு, அரசியல் கட்டமைப்பு எல்லாவற்றையுமே ஒரு புத்தகத்திலிருந்து இந்தியாவின் ஒட்டுமொத்த சித்திரத்தை அறிந்து கொள்ள முடியும் என்றால் அதற்காக அறம் மட்டுமே இன்றைக்கு சுட்டி காட்டப்பட முடியும். ஆகவேதான் அதை ஆங்கிலத்திலே கொண்டு வந்தோம். இன்றைக்கு ஆங்கிலம் வழியாக உலகம் முழுக்க கொண்டு செல்ல முயன்று கொண்டிருக்கிறோம். அதற்கப்பால் இன்னொன்று உண்டு. அதையும் நேற்று மாணவர்களிடம் பேசும்போது சொன்னேன். கடைசி அவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கு பதிலாக சொன்னேன். பின்னவீனத்துவம் ஒன்று ஒன்று இருக்கிறது. இந்த பின்னவீனத்துவம் ஒரு எதிர்மறை பண்பை நமக்கு எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கிறது. பின்னவீனத்துவம் ஒரு உலகியல் வாதத்தையும் அவநம்பிக்கையும் கற்றுக் கொடுக்கிறது. டீகன்ஸ்ட்ரக்ஷன் என்று எல்லாத்தையும் உடைத்து விட முடியும், உடைத்தால் தான் உண்மை தெரியும் என்று கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொன்றையும் கட்டி அமைத்திருக்கும் விதம் தான் முக்கியம் என்று சொல்லிக் கொடுக்கிறது. எதுவுமே அப்போ உயிர்ப்பானது கிடையாது, ஆர்கானிக் கிடையாது, எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் தான் சொல்லுது. ஆகவே தான் டீகன்ஸ்ட்ரக்ஷன். இது ஒரு எதிர்மறை பார்வை, சோர்வு பார்வை. இந்த பார்வை உலகத்தை விழுமியங்களிலிருந்து நம்பிக்கையிலிருந்தும் விலக்கி அழிவை நோக்கி கொண்டு சென்றிருக்கிறது. அந்த அழிவின் மீதுதான் உலகம் முழுக்க வலதுசாரி அரசியல் ஓங்கி நின்றிருக்கிறது. இந்தியாவிலும் சரி, அமெரிக்காவிலும் சரி. சரியான விழுமியங்கள் முன்வைக்கப்பட வேண்டும் என்றால் போஸ்ட் மாடர்னிசம் கடந்த விழுமியங்களுடன் இணைந்த ஒரு சிந்தனை வர வேண்டும். அதை டிரான்ஸ் மாடர்னிசம் என்று சொல்லலாம். அதை உதாரணமாக காட்ட வேண்டிய படைப்பு ஒன்று என்றால் அது அறம் தான். அறம் படைப்பு தமிழகத்திலே புரியாத சிலர் சொல்வது போல ஒரு பழைய படைப்பு அல்ல, பின்னவீனத்திற்கு பிந்தைய படைப்பு அது. பின்னவீனம் எதையெல்லாம் விட்டு விடுகிறதோ அதையெல்லாம் உள்ளிழுத்து கொண்டு முன்வைக்கும் படைப்பு. உண்மையிலே பின்னவீனத்தை உருவாக்கின பெரும் சோர்விலிருந்து மீளும் பொருட்டு பெரும் தவிப்புடன் நான் கண்டடைந்த கதைகள் தான் பன்னெண்டு அற கதைகளும். அதுதான் உலகம் முழுக்க இன்றைக்கு அதே உணர்நிலைகளை சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் எழுச்சியும் கூட்டக்கூடியதாக இருக்கு. ஏன் ஒரு அமெரிக்க பல்கலைக்கழகத்திலே படிக்கும் மாணவர்களுக்கு அந்த கதைகள் அவ்வளவு தீவிரத்தை கொடுக்கின்றன என்றால், அவர்கள் அனைவரும் அந்த பின்னவீனத்துவ சிந்தனைகளின் சோர்வை அடைந்து மறுகரையை நோக்கி நீந்தி கொண்டிருப்பவர்கள், மூழ்கி கொண்டிருப்பவர்கள், தவித்துக் கொண்டிருப்பவர்கள் என்பதுதான். உங்களுடைய வாரிசுகளும் அந்த மனநிலையில் இருக்க வாய்ப்புண்டு. இன்று பின்னவீனத்துவ உருவாக்கக்கூடிய சோர்வுக்கு எதிரான அறைகூவலாக, நம்பிக்கையின் குரலாக, ஒளியின் குரலாக அறம் இருக்கிறது. அதைத்தான் அமெரிக்காவில் இன்று தொடர்ச்சியாக ஒவ்வொரு இடத்திலும் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம். இது நமக்கு இன்னொரு நம்பிக்கையின் குரலும் கூட. இது ஒரு தொடக்கம். இந்த தொடக்கத்தை சரியாக அமைத்தோம் என்றால், இந்த புத்தகம் கவனிக்கப்படும் என்றால், இன்னும் வரும் புத்தகம் கவனிக்கப்படும் என்றால், தொடர்ச்சியாக தமிழ் இலக்கியத்தின் ஒரு பெரிய பகுதியை இங்கே கொண்டு வந்து சேர்த்து விடுவோம். அதற்கான பெரும் கனவிலும் முயற்சியிலும் இருக்கிறோம். அடுத்த ஆண்டு நியூயார்க்கிலே ஒரு நவீன தமிழ் மாநாட்டை நடத்தவிருக்கிறோம். நவீன இலக்கியம் உலகத்தின் தலை சிறந்த நவீன நவீன இலக்கியம் இருக்கும் மொழிகளில் ஒன்று என்று நியூயார்க்கிலே அறைகூற முயற்சிக்கிறோம். இங்கிருக்கக்கூடிய அமெரிக்க விமர்சகர்கள், இதழாளர்கள் அனைவரையும் அழைத்து அதை முன்னெடுக்க வேண்டும் என்ற கனவுடன் இருக்கிறோம். அதற்கு அனைவருடைய ஒத்துழைப்பையும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதில் சாதி, மத, அரசியல் பேதங்கள் அன்றி அனைவரும் திரள வேண்டும் என்று எண்ணுகிறோம். அதன் பிறகு இந்த படைப்புகளை உலக மொழிகள் அனைத்துக்கும் கொண்டு செல்லும் பெரும் கனவிலும் இருக்கிறோம். அதன் பொருட்டு லண்டன் மையமாக்கி திரு பதிப்பகம் என்ற ஒரு பதிப்பகத்தை தொடங்கி இருக்கிறோம். திரு என்பது தமிழின் முகம், திரு என்ற ஒரு பதிப்பகத்தை தொடங்கி இருக்கிறோம். இது பதிப்பகம் இந்த முயற்சிகளின் வழியாக நம்முடைய இலக்கியத்தின் ஒரு சிறந்த முய முகத்தை உலகம் முழு கொண்டு போவோம். இலக்கியம் தான் நம்முடைய முகமாக இருக்க முடியும், அரசியல் அல்ல, மதம் அல்ல, அதுபோன்ற எவ்வளவோ சிறு சிறு அடையாளங்கள் அல்ல, நம்முடைய வெற்று பரிமிதங்களோ களியாட்டோ அல்ல, நம்முடைய வணிக சினிமாவோ அரசியல் தலைவர்களோ அல்ல. தமிழின் தலை சிறந்த இலக்கியங்கள் தான் நம்முடைய முகமாக இருக்க முடியும். அதை நம்பும் சில ஆயிரம் பேராவது இருக்கிறார் என்று எனக்கு தெரியும். அதில் பெரும்பகுதி இளைஞர்கள். அந்த இளைஞர்களை நம்பி இந்த முயற்சியை முன்னெடுக்கிறோம். உங்கள் அனைவருடைய ஆதரவையும் நாடுகிறோம்.